வீட்டில் வீட்டில் அங்கே இருக்குது.
சட்டி இருக்கா?
அந்த மாதிரி
பிளாக்கு.
அவர் இந்த மாதிரி கப்புக்குது. இந்த மாதிரி கப்பு உட்காந்துருக்கோம்
மண்ணிலே வந்து கரண்டி.
அப்புறம் இந்த பாண்டில் அப்புறம் கரண்டி.
ம்.
இது
மண்ணிலே செய்கிறதா?
அப்புறம் முருகர்.
முருகர்.
முருகர் இது பாரு கீழே
விநாயகரா?
அங்க. அதுக்கப்புறம் அங்க
வீட்டு கட்டுற மணி. வாட்டர்.
சூப்பர்.
ஆ.
இது உட்டில் ப்ரஷ்.
பொம்மையா?
ப்ரஷ்ஷுங்க.
என்னது அது?
ப்ரஷ் இது.
ஓ, ஆர்கானிக் ப்ரஷ். Okay okay.
சரி, முக்கிய
டாயா?
மேலே
வீட்டுக்கு கட்டுறது.
இருக்குது இல்லை, அந்த சைடு பாரு இது பண்ணாங்க மேலே இருந்து.
ம். ம் ம். நீம்.
அணு ஒரு நாள் இந்த ரிப்பன் அங்கே பிங்க் கலர்.
ஓ, இது வந்து நீம்லேயே செஞ்சுருக்குறாங்க.
ஆமாம், உட்டிலே ப்ரஷ்ஷு.
ம்.
இது
வால்நட்டுன்னா என்னது? வால்நட்னா வுட்டுலேயே செய்கிறது.
இது நீம் வேப்ப மரம்.
நீம், அதான் வேப்ப மரம். இது வால்நட்டு. வால்நட்டு மரமா?
ஐயோ, வால்நட்.
நம்ம நட்ஸ் சாப்பிடுவோங்களே, வால்நட்.
இது ஊதுனா அந்த பேர்ட் சவுண்ட் வரும்னு நினைக்கிறேன். அதானே? தண்ணி ஊற்றி ஊதணும்.
ஓ, இது என்ன மண்ணா பிளாஸ்டிக்கா?
அந்த குருவி கத்தும்ல,
மண்ணு மண்ணு.
கீழே போட்டால் உடஞ்சிடும்னா?
தண்ணி ஊற்றி ஊதுனா பேர்ட்ஸ் மாதிரி சவுண்ட் வரும். கீ கீ கீன்னு சவுண்ட் வரும்.
ஓ, எடுத்துக்கிறாரு.
2 நாள் வச்சுட்டு உடச்சிருவான்.
மண் வேறு, பிளாஸ்டிக்காக தான் கிடக்கும்.
இது என்ன விசிறியா?
விசிறி, விசிறிங்களா இது?
அது விசிறி விசிறி.
ஓ, விசிறி.
ஆ,
ஓப்பன் பண்ணு. ஆ,
இது கட்டும். அதான் ஓப்பன் பண்றாரு.
இது கிராஸாக எடுக்கணும்.
இரு, ஏறாரு அது.
கிளாத்.
நல்லா காத்து வருது.
காற்று வருதா?
அரே.
காற்று வருதாரு.
ஆ, என்ன இதெல்லாம்?
பொம்மைங்க எல்லாம் உட்டுலையே.
கீ செயின். ம்.
ஆ. கீ செயினுங்களா?
இதுவா? இது பொம்மரமா?
பொம்மை. ஆ.
ஆமால, 12 மணி டைம். ஹலோ, ஏய் இருடா டேய், 12 மணி ஆயிடுச்சா? ஏய், 12 மணிக்கு விட்டுருவாங்கடா, கூட்டின்னு வந்துரு. ஹலோ, 12 மணிக்கு விட்டுருவாங்க, அவ்வளோதான், கூட்டின்னு வந்து போய்.
ஓ, அப்படியே எகுறுமா? அவ்வளோதான்.
புத்தர் தானே?
புத்தரா?
ம். ஆஹா, வீட்டில் அவ டான்ஸ் கிளாஸ் போயிருக்கா. இப்போதான் இங்கே கிளாஸ் இப்போதான் முடியுது. வரேன்னு சொன்னா அதான் நான் முடிச்சுட்டு. லிக்யூடு மாதிரி இருக்கு.
லிக்விடு மாதிரி பொடி மாதிரி தான் வரும்.
லிக்யூடா?
ஓ, லிக்விடு மாதிரி பண்ணிட்டானா?
தைலம் மாதிரி.
நான் வாங்குறது பவுட்ரு மாதிரி வரும்.
நீ வாங்கின பவுடர் மாதிரி இருந்துச்சு தானே?
ஆமாம் ஆமாம். இது சந்தனம் இல்லை, கருப்பாக வரும்.
சந்தன கலர், சந்தன பவுடர்.
இந்த ப்ரௌன் கலரில் வரும்.
கருப்பு மூணு
அக்கா, இது பவுட்ரு மாதிரி வராதுங்களா? ஜவ்வாது பவுட்ரு மாதிரி வராது.
பவுடர் இல்லை, இந்த இது பேஸ்ட்.
ஓ,
ராகி ராகி வேணுமாண்ணா? ராகி வேணுங்களா?
சாண்டல் கட்டை ஒன்று வாங்கி வச்சுக்கணும் வீட்டில். சாண்டல் கட்டை இருக்காக்கா? சந்தன கட்டை ஒரிஜினல்.
சந்தனம் தான் இருக்குது. சந்தன கட்டை இருக்குது.
ஓ, ஓகே.
சந்தனம் வேணா இருக்கு. சந்தன பொடி இருக்கு, நல்லா இருக்கும், ஸ்மெல் நல்லா இருக்கும்.
பொடி. ஆ.
ஊதுபத்தி அதே மாதிரி சந்தனத்துல எல்லாத்துலயும் இருக்குது.
ஓ, சரி.
பச்சை கற்பூரம் இருக்குது.
ஆ.
இது குளியல் பொடி, ஒரு வாசனமா குளியல் பொடி ஒன்று.
குளியல் பொடி.
இது தலைக்கு போடுற ஆயில்,
ஆயிலா? ஓ.
வேம்பாலப்பட்ட ஆயில்.
ம். பழம்பட்டை தைலம்.
பல்பொடி, மூலிகை பல்பொடி.
ம்.
ஊதுபத்தி வந்து லோபோன்னா இந்த நம்ம சாம்பிராணி வீட்டில் போடுவோம்ல, நார்மலாக சாம்பிராணி, அந்த ஸ்மெல் வரும். இது வந்து எல்லா ஃப்ளவரும் ஹெர்பல்ல. இது சாண்டல். மூணுமே உங்க ஸ்மெல் நல்லா இருக்கும். எது வேணும்னு பாருங்க, ஸ்மெல் பண்ணி பாருங்க.
மரப்பூச்சந்தை.
இது வாங்கிக்கிறியா, இது வாங்கிக்கிறியா?
இவ்வளோ நாள் கொஞ்சம் குளிரா இருந்துச்சு. ஒரு நாள் முன்னாடி அதே மாதிரி மழை கட்ட வச்சு கொஞ்சம் அதிகமா மழை.
கம்மியாக தான் இருக்குது.
கட்டாத்தூள் எது வேணும்?
வாங்கிக்கிறியா?
இது எவ்வளோ?
80 மேம். டேஸ்ட் பண்ணி பார்க்குறீங்களா?
பார்த்தாச்சு.
பார்த்தாச்சு.
அதான் நல்லா இருக்குன்னு சொல்லி கேட்டான். இது ஓகேவா உனக்கு?